சிவய நம. Sai Shivan நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் அறிய வேண்டிய ஆன்மீக தகவல்கள் மற்றும் ஆச்சரியமூட்டும் விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது Sai Shivan சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.
சிவத்தை நாம் காத்தால் சிவம் நம் வம்சத்தையே காத்து நிற்கும். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நாம் இன்று பார்க்க இருக்கும் பதிவு அருள்மிகு கல்யாண சுந்தரேஸ்வரர் என்கின்ற பஞ்சவனேஸ்வரர் திருக்கோவிலை பற்றி. இந்த கோவில் நல்லூர் வலங்கைமான் வட்டம் கும்பகோணம் தஞ்சை செல்லும் பாதையில் உத்தானி அருகே உள்ளது. பஞ்சவனேஸ்வரர் என்றால் ஒவ்வொரு நாளும் தினமும் 5 முறை நிறத்தை மாற்றி பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கும் ஈசனை பற்றியும், இந்த கோவிலில் அகஸ்திய முனிவருக்கு திருமண காட்சி கொடுத்த வரலாறு பற்றியும், பாண்டவர்களின் தாயான குந்தி தேவிக்கு தோஷம் எப்படி நீக்கினார் என்பதை பற்றியும், 63 நாயன்மார்களில் ஒருவரான அமரர் நீதியாரிடம் திருவிளையாடல் நடத்தியதை பற்றியும், பிருங்கி முனிவருக்கு ஈசனும் அம்மையும் ஒருவரே என்று உணர்த்தியதை பற்றியும், இந்த கோவிலில் உள்ள சிவன் எந்தெந்த நேரத்தில் நிறம் மாறுகிறார் என்பதை பற்றியும், இந்த கோவிலில் பரிகாரத்தின் பயன்கள் பற்றியும் நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதனால் இந்த பதிவை முழுமையாக காணுங்கள். முதலில் இந்த கோவிலில் உள்ள கல்யாண சுந்தரேஸ்வரர் என்கின்ற பஞ்சவனேஸ்வரர் எந்த நேரத்தில் நிறம் மாறுகிறார் என்று பார்ப்போம். நிறம் மாறும் சிவலிங்கம், பிரமிப்பூட்டும் பஞ்சவனேஸ்வரர் இந்த கோவிலில் உள்ள ஈசன் 5 நிறங்களில் மாறுவதால் பஞ்சவனேஸ்வரர் என்று பெயர் ஏற்பட்டது. இந்த கோவிலில் சிவபெருமான் கல்யாண சுந்தராகவும் பார்வதி தேவி கிரிசுந்தரியாகவும் எழுந்தருளி அருள் பாலிக்கிறார்கள். இந்த கோவிலில் உள்ள சிவலிங்கம் நாள் ஒன்றுக்கு 5 முறை நிறம் மாறும் காட்சி தருவதாக அமைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் இந்த கோவிலின் கருவறையில் உள்ள சிவபெருமான் எந்த பொருளால் ஆனது என்பதை இதுவரைக்கும் சரியாக யாராலையும் கணிக்க முடியவில்லை. நாள் ஒன்றுக்கு 5 முறை நிறம் மாறும் இந்த சிவலிங்கம் காலை 6 மணி முதல் 8:24 மணி வரை செம்பு நிறத்திலும், 8:25 முதல் 10:48 வரை சிவப்பு நிறத்திலும், 10:49 முதல் பகல் 1:12 வரை தங்க நிறத்திலும், 1:13 முதல் 3:36 வரை பச்சை நிறத்திலும், 3:37 மணி முதல் 6 மணி வரை சொல்லவே முடியாத ஒரு நிறத்திலும் காட்சி தருகிறார். இந்த நிறமானது கைலாய மலையை வலம் வரும்பொழுது அந்த மலை இப்படிப்பட்ட நிறத்தில்தான் பிரதிபலிக்கும் என்று கூறப்படுகிறது.
பக்தியோடு கோயிலுக்கு செல்பவர்கள் மட்டுமல்லாமல் இந்த கோவிலில் நடக்கும் அதிசய நிகழ்வான நிறம் மாறும் சிவலிங்கத்தை காண வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த கோவிலுக்கு சென்று ஈசனை தரிசனம் செய்துவிட்டு ஒரு நாள் முழுவதும் தங்கி பொறுமையாக பார்த்தால் மட்டுமே இந்த சிவலிங்கம் நிறம் மாறும் அதிசயத்தை கண்டு தரிசிக்க முடியும். அடுத்தபடியாக அகஸ்தியருக்கு திருமண காட்சி கொடுத்த வரலாறு. கைலாயத்தில் பார்வதி தேவி சிவன் திருமணம் செய்யும் காட்சியை காண உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களும் திரண்டு கைலாயத்திற்கு வந்தனர். இதனால் வடதிசை தாழ்ந்து தென் திசை உயர்ந்தது. அதனால் உலகத்தை சமன்படுத்த அகஸ்தியரை தென் திசைக்கு செல்லும்படி சிவபெருமான் ஆணையிட்டார். அகஸ்திய முனிவர் அம்மையப்பனின் திருமண காட்சியை காணும் வாய்ப்பே இல்லாமல் போய்விட்டது என வருந்தினார். நீ எதற்கும் வருந்த வேண்டாம், நான் உனக்கு திருமண காட்சி தருகிறேன் என்று ஈசன் கூறினார். அதன்படி அகஸ்தியருக்கு இறைவன் இந்த கோவிலில் திருமண காட்சி காட்டி அருள் புரிந்தார். இதை கண்டு அகஸ்தியர் அகம் மகிழ்ந்து இங்கு உள்ள சுந்தரலிங்கத்தின் வலதுபுறம் மற்றொரு லிங்கத்தை வைத்து பூஜித்து பெயர் பெற்றார். அடுத்தபடியாக குந்தி தேவிக்கு தோஷம் நீக்கியதும் இந்த திருத்தலமே. பாண்டவர்களின் தாய் குந்தி தேவி பஞ்சபூதங்களினால் குழந்தை பெற்றதால் குந்தி தேவிக்கு தோஷம் ஏற்பட்டது. இந்த தோஷத்தை நீக்க குந்தி தேவி நாரத முனியிடம் யோசனை கேட்டார். அதற்கு நாரத முனி 7 கடல்களில் நீராடினால் தோஷம் நீங்கும் என்றார். நான் பெண், என்னால் எப்படி 7 கடல்களில் சென்று நீராட முடியும்? எனவே அதற்கு வேறு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் என்றார். அப்படியானால் கும்பகோணம் அருகிலுள்ள நல்லூர் சென்று பஞ்சவனேஸ்வரரை வழிபாடு செய், அதற்குள் ஒரு வழி செய்கிறேன் என்றார் நாரதமுனி. குந்தி வழிபாடு செய்து வருவதற்குள் நல்லூர் தலத்தில் உள்ள குளத்தில் 7 கடல்களின் நீரையும் நாரதர் சேர்த்தார். உனது தோஷம் நீங்க இந்த குளத்தில் நீராடி வா என்று நாரதமுனி சொன்னார். 63 நாயன்மார்களில் ஒருவரான அமரர் நீதியர் என்பவர் இந்த திருத்தலத்தில் வாழ்ந்து வந்தார். இவர் எப்பொழுதும் இறைவனை துதிப்பதும் சிவ அடியார்களுக்கு சேவை செய்வதை தவிர வேற எதுவும் தெரியாமலும் இருந்து வந்தார். அவர் குணம் போலவே அவருக்கு மனைவியும் அமைந்தாள். இவளுக்கு ஏற்றாற் போல சிவபலமாக மகனும் இருந்தான். சிவனடியார்கள் யாரேனும் இத்தலத்திற்கு வந்தால் அவர்களை உபசரித்து அனுப்புவதையே அவர் தொண்டாக கொண்டிருந்தார். ஒரு நாள் சிவபெருமான் அவரை சோதிக்க எண்ணினார். ஒரு வயதான கிழவர் போல் வேடத்தில் நல்லூரில் அவர் வீட்டிற்கு வந்தார். உடனே சிவனடியாரை கண்ட அமர் நீதியார் பெரும் மகிழ்ச்சி அடைந்து, தனக்கு நான் எவ்வகையில் உதவ வேண்டும் என்று எனக்கு கட்டளை இடுங்கள், அதை நான் செய்து முடிக்க தயாராக இருக்கிறேன் என்று கூறினார். அதற்கு சிவபெருமான் தான் கொண்டு வந்த சிறு துணி துண்டை கொடுத்து அதை பாதுகாக்கும்படி கூறினார்.
அமர் நீதியாரும் அந்த துண்டு துணியை வாங்கி பத்திரமாக பாதுகாப்பாக வைத்தார். குளத்தில் இறங்கி குளித்து முடித்து கோவிலுக்கு சென்ற ஈசன் தன் திருவிளையாடலையும் தொடங்கவும் ஆரம்பித்தார். தன்னுடைய மாயையால் அந்த துண்டு துணியை மறையவும் செய்தார். சிவபெருமான் எதுவுமே நடக்காதது போல அமர் நீதியாரிடம் வந்து தன்னுடைய துண்டு துணியை தருமாறு கேட்டார். அமர நீதியார் அந்த துண்டு துணியை எடுத்து வர உள்ளே சென்று பார்க்கும் பொழுது அந்த துணி அங்கே இல்லை. அது காணாதது கண்டு மிகவும் தவித்தார். உடனே அந்த கிழவனாகிய ஈசனிடம் மிகவும் வருத்தமுற்றவனாக வந்து, ஐயனே, என்னை மன்னிக்க வேண்டும் என்றார். எனது வீட்டிலிருந்த அந்த துண்டு துணி எங்கவோ தொலைந்து விட்டது. நான் அது மாதிரியே உள்ள ஒரு துணியை தருகிறேன் என்றார். பிடிவாதமாக இருந்த ஈசன், எனக்கு என்னுடைய துணிதான் வேண்டும் என்று கூறி, நீயே அதை எங்கேயோ துளைத்து விட்டாய் என்று குற்றம் சாட்டினார். மேலும் அந்த துணிக்கு எதை கொடுத்தாலும் ஈடாகாது என்றார் சிவபெருமான். அஞ்சியவாறு நின்றிருந்த அமரர் நீதியார், என்னை மன்னித்து விடுங்கள், தனக்கு ஏதேனும் வழி இருந்தால் சொல்லுங்கள் என்று கேட்டார். அதற்கு சிவபெருமான், என்னிடம் அதே போன்று மற்றொரு துணி இருப்பதாகவும் அதற்கு ஈடாக பொருள் தந்தால் மன்னித்து விடுவதாகவும் கூறினார். இதற்கு மகிழ்ச்சியுடன் சம்மதித்தார் அமர் நீதியார். அதற்கு துலாபாரம் கொண்டு வரப்பட்டது. ஈசன் தனது துண்டு துணியை ஒரு தட்டிலும், அமர் நீதியர் தன் வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களையும் ஒரு தட்டிலும் வைத்தார். ஆனால் அந்த துலாபாரம் துணி இருந்த பக்கத்தை விட்டு நகரக்கூட இல்லை. உடனே அவர் நல்லூர் ஈசனை வணங்கி தானும் தனது மனைவியும் தன் குழந்தைகளுடன் துளையில் ஏறப்போனார். உடனே கிழவர் தோற்றம் மறைந்து ஈசனும் பார்வதியுமாக காட்சி கொடுத்தார்கள். அந்த காட்சியை கண்டவுடன் பேரானந்தம் அடைந்தார். அது மட்டுமல்லாமல் அந்த காட்சியை சுற்றத்தாரும் கண்டு பேரானந்தம் கொண்டார்கள். இந்த ஐதீகம் இன்னும் அமரநீதியர் வழியில் வந்த குலத்தோன்றலால் ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. அவரது இல்லம் இன்னும் அங்கு மடமாக மாற்றப்பட்டுள்ளது. இந்த திருக்கோவிலில் உள்ளே அமரநீதியார் துளை ஏறிய மண்டபமும் உள்ளது. பிருங்கி முனிவருக்கு சிவனும் பார்வதியும் ஒன்று என்று உணர்த்தியதும் இத்திருத்தலமே. இந்த திருத்தலத்தில்தான் சிவபெருமான் நாவுக்கரசருக்கு பாத தரிசனம் தந்தார். அன்று முதல் இங்கு பெருமாள் கோவிலை போல சடாரி வைக்கும் வழக்கமும் ஏற்பட்டது. இத்தலத்தில் மேலும் சிறப்பு, மேற்கு கோபுர வாயிலில் மேல்புறம் பலிபீட வடிவில் கணநாதர் வீற்றிருக்கின்றார். இந்த வடிவத்துடன் இந்த ஆலயத்திலும் காசியில் மட்டுமே கணநாதரை வழிபடுகின்றனர்.
ஆண்டுக்கு ஒரு முறை இரவில் நடக்கும் கணநாத பூஜை சிறப்பானது. அன்றைய தினம் இந்த ஊராலும் பக்கத்து ஊரில் உள்ள மக்களாலும் தங்கள் பசு ஒருவேளை கறக்கும் பாலை அப்படியே கொடுத்து விடுகின்றனர். இந்த பூஜையை இரவில் நடப்பதால் பக்தர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். இது தவிர 8 கரங்களுடன் ஆடும் நடராஜரையும் காணலாம். இந்த கோவிலில் அஷ்டபுஜங்கள் காளி சன்னதி உள்ளது. இவ்விடத்தில் பெரும் பிரசித்தி பெற்றது. குந்தி தேவி மகம் நட்சத்திரத்தில் பிறந்ததால் தன் தோஷம் நீங்க நல்லூர் குளத்தில் நீராடினாள். இதனால் மக நட்சத்திரத்திற்கு உரிய கோவில் என்பதால் இங்குதான் மகம் பிறந்த கதையும் உண்டு. மகம் நட்சத்திரத்திற்கு உரிய கோவில் என்பதால் இந்த குளத்தில் நீராடினால் கும்பகோணம் மகாமக குளத்தில் நீராடிய பலன் கிடைக்கும் என்கிறது புராணங்கள். மகம் பிறந்தது நல்லூர், மகாமகம் பிறந்தது கும்பகோணம் மகாமக குளத்தில். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இங்கு வந்து வழிபாடு செய்வதால் வேண்டியது கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கருவுற்ற பெண்கள் சுகப்பிரசவத்திற்காக வளைகாப்பு நடத்தியும் நினைத்த காரியம் நிறைவேறும் என்று இத்தலத்தில் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். இவ்வளவு ஆச்சரியமும் அற்புதமும் வாய்ந்த இந்த திருக்கோவிலில் உள்ள பஞ்சவனேஸ்வரரை வழிபட்டு எல்லா வளமும் நலமும் பெறுக. நன்றி, வணக்கம். மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திப்போம்.